போ எல்லாரும்.
இறங்கு தம்பி, கீழே இறங்கு.
நகர சீட்டு மேல பாரு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காவல்துறையினர் பாருங்க.
இறங்குப்பா, இறங்கு, கீழே இறங்கு.
பாருங்க, செல்லுல படம் எடுத்துட்டு இருக்கானுங்க பாருங்க. நல்லா இறங்குங்க. இந்த ஸ்டேஜ் பாருங்க, ஸ்டேஜ்ல 3 பேர் இருப்பீங்க. ஸ்டேஜ்ல போட்டு டூட்டி போட்டு பாருங்க.
தம்பி, எங்க மேல உள்ள ஆளு இறங்குமா? மேல உள்ள ஆளு இறங்கு.
இறங்குங்க.
இறங்குனப்ப புடிச்சாங்க. ஏமா உள்ள போலீஸ் ஆளு இறங்கு. என்ன புடிச்சு கேஸ் போலாம்.
தம்பி, ஒரு பாருங்க, மேல பாருங்க, இறங்கு தம்பி,
தம்பி பின்னாடி யார் ஹோம் கார்டு தம்பி, கீழே இறங்கு.
என்ன பண்ணாமா?
இந்த மாதிரி இறங்குங்க.
இறங்க ஸ்டேஜுக்கு அனுப்புற அனுப்ப நிக்கிறேன்.
நீ போயிட்டு இருக்கு.
இறங்காங்க. ஸ்டேஜுக்கு மேல எதுக்கு அனுப்ப நிக்கிறேன்? வா எல்லாரும் ஸ்டேஜுக்கு வா வெளியில. ஏன்னா விளையாட அப்படி ஸ்டேஜுக்கு அனுப்புங்க.
தம்பி, இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற இந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து முன்னாடி போயிரு, வெளியே போயிரு தம்பி.
அனுப்புங்க.
இந்த குழந்தைய வச்சுட்டு வெளியே போ.
அவன் அனுப்புறியா?
சார், இந்த சின்ன பசங்க கொஞ்சம் உள்ள வெளியே போக.
இந்த விழா அப்புறம் முன்னாடி எல்லாம் அனுப்புங்க.
இதுவரை 30 மாடுகள் மட்டுமே களத்திற்கு வந்துள்ளது. இன்னும் 40 மாடுகள் வர உள்ளது.
அப்புறம் அவனாலே கூட அதை நிறுத்திடுவாங்க.
சீக்கிரமாக மாட்டை 25 வீரர்களுடன் வந்து நுழைவான் அறிவுறுத்தப்படுகிறது.
அந்த பச்சை டீச்சர் அவரை வெளியே அனுப்பு.
நாங்க ஸ்டேஜ் வழியில பாருங்க நிறைய பேர். சார் ஸ்டேஜ் வழி பாருங்க.
இந்த ஸ்டேஜுக்கு ரெண்டு சைடும், இந்த ஸ்டேஜுக்கு ரெண்டு சைடு நிக்கிறவங்க எல்லாருமே வெளியே வந்து, ஸ்டேஜுக்கு ரெண்டு சைடு இருக்கிறவங்க எல்லாருமே வெளியில வந்துட்டு பப்ளிக் யாருமே
ஸ்டேஜ் வழியில பாருங்க. ஸ்டேஜ் வழியில பாருங்க. ஸ்டேஜுக்கு வழியில பாருங்க.
இழுத்து புடி, மாட்டை இழுத்து புடி, மாட்டை இழுத்து புடி, மாட்டை இழுத்து புடி.
நிறைய பேர் வந்துருக்காங்க பாருங்க. ஸ்டேஜ் வழியில இருக்காங்க. ஸ்டேஜ் ஏதாவது பிரச்சனை நம்ம அந்தாண்டே போக வேண்டியது. வாங்க வெளியில. வாங்க காவல்துறை ஒத்து போகணும்னா தெளிக்க நிறுத்திடுவாங்க. வாங்க வெளியில.
அடுத்த கோர்வை மாடு கோர்வை
தம்பி, இந்த வீரர்கள் மவுசி
வெளியில.
வேண்டும்.
கோர்வை, மவுசி கூட தயவு செய்து மாட்டை இழுத்து புடிங்க.
வாங்க எல்லாம் அனுப்பு வெளியில.
மாட்டை லூஸ் விடாத, இழுத்து புடி,
அனுப்பு வெளியில. அனுப்பு வெளியில.
இழுத்து புடி, இழுத்து புடி.
வடக்கத்தி கோர்வை அடுத்தது தயார் நிலையில் வருவோம்.
போதும் போதும். மவுசி டீம், மவுசி டீம் அப்படியே வெளியே கொண்டு போங்க தம்பி. மவுசி டீம் வெளியே கொண்டு போ. யாரு டீம் இன்சார்ஜ்? யாரு வெளியே கொண்டு போ தம்பி. ஏ தம்பி, பொம்மை போடாத, பொம்மை போடாத தம்பி, பொம்மை போடாத. ஏ இந்த கருப்பு பொம்மை போடாதன்னு சொல்லியாச்சு, நிறுத்திடணும்.
பாருங்க, இங்க பாருங்க. ஸ்டேஜ் என்ன பாருங்க.
மவுசி டீம் வெளியே கொண்டு போ, மாட்டை இழுத்து பிடிப்பா.
ஸ்டேஜ் ரைட் சைடு பாருங்க. எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க.
அடுத்த மாடு வந்து வெளியே கொண்டு போ தம்பி. மவுசி டீம் வெளியே கொண்டு போறதுனா கொண்டு போயிடணும்.
தம்பி, ஸ்டேஜ் என்ன சைடு பக்கம் வெளியே.
இழுத்து போடு. வெளியே இழுத்து கொண்டு போ.
இந்த மாதிரி வழி விடப்பா. இந்த மாதிரி வெளியே கொண்டு போ.
மாடு வெளியே வருது, மாடு வெளியே வருது.
கூட வெளியில.